நமஸ்காரம். அரே சேஷு, ஐயர் வந்தாரே குருக்கள் ஐயர் வந்து தோன்றினார். நன்னா இருக்கியோ? ஆகட்டும் தம்பி. பட்ட பட்ட ராமம் சாத்தி அபரையர் தோன்றினார். கோலு கோலு ராமம் சாத்தி குருக்கள் ஐயர் தோன்றினார். பாப்பார தெருவினில் தேடி எடுத்த பழைய பஞ்சாங்கம் கையினாலே. தெரிகிறதா? பழைய பஞ்சாங்கம் அப்பா, புதுசில்ல. பாப்பார தெருவில தேடி எடுத்த பழைய பஞ்சாங்கம் கையினாலே. ஐயர் வந்தாரே குருக்கள் ஐயர் வந்து தோன்றினார். அடே சேஷு,
ஓ மயிர
மயிரா அபசகுணமா பேசாதடா அம்பி, நல்ல வார்த்தையை பேசுடா.
யா விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்கிறவன் கில்லாடி.
கண்ணாடி முன்னாடி கண்ணாடி கில்லாடி
ஏன் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சல எங்கேயும் போய் கொஞ்சல.
அஞ்சல நெஞ்சில ஏண்டா?
டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே, டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா.
ஆஹா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால,
சரி முன்னால
காலையில் எழுந்து கோலம் போட இல காதல சாப்பிட்டு கெட்டு நானும் எழுந்தண்டா, எழுந்து பார்க்க ஜன்னல திறந்துண்டா, கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தண்டா,
அப்புறம்
அவ என்ன பார்த்தா
சரி நன்னா சிரிக்கடாம்பி.
நான் அவளை பார்த்தேன்.
என்னானது?
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சி, காதல் வந்து ஒட்டிக்கிச்சி.
அடலட
டாபு டாபு டாபுடா டாவில்லாட்டி டையடா டே, டாபு டாபு டாபுடா டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
ஆஹா முன்னாடி
சென்னை மாநகரிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரில் நெக்லஸ் வாங்கி தந்த பகவான் கடையில கட்பீஸ் வாங்கி தந்த கண்ணில் அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தந்த தேவி தியேட்டரில காதல் கோட்டை படம் பார்த்தேன்.
சென்னை ஓஹோ. அப்புறம்
அவ என்ன தொட்டா,
சரி ஏண்டா புள்ளாண்டா அழுவுறே?
நான் அவளை தொடல.
நடந்தது என்ன?
அவளை கொரோனா வந்துருச்சுங்க.
அடே பகவானே.
கண்ணும் கண்ணும் முட்டி கீச்சி, காதல் வந்து ஒட்டி கீச்சி.
ஆஹா,
டாபு டாபு டாபுடா டாவில்லாட்டி டையடா டே, டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா, டாவு டாவு டாவுடா.
கோமாளி தூக்கு போட்டு சாவுடா.
என்ன கூவிக்கிறா?
முதல்ல அதை நீ பண்ணிக்கோ.
எது தூக்கு போட்டு சாப்பிடுறது?
பகவான் சரியா சொன்னார்.
முதல்ல அந்த ஆள் அனுப்பிட்டு தான் அப்புறம் தான் நான் போவேன்.
அப்படியா? எது வேணா உண்மைதான், சுகர் பிரஷர் இருக்குது.
ஆ சொல்லுங்கய்யா.
சரி, பாடலும் ஆடலும் அருமையாக இருந்ததப்பா.
சரி குருவே.
இருந்தாலும் இடையில ஏதாவது ஆபாசமான வார்த்தை பேசினாயா?
சரி சார் பேசல,
ஏதோ ஆயான மாதிரி இருந்ததே.
சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
ஆ
ஓ, எனக்கு காது அப்படி கேட்கறதுடாம்பி.
காது கேட்கறதில்ல. ஆமாம் ஐயரு. ஆமா ஆமா ஐயரே.
ஐயரே ஆகட்டும் ஆகட்டும்.
நீங்க பிராமணால்,
ஆமா, நாங்கள் சூஸ்திரவாள்.
நீங்க சூத்துல வாள், எங்களுக்கெல்லாம் தலையில வாளா?
இல்லப்பா, நாங்கள் சூஸ்திரவாள்.
சூஸ்திர வாள்.
இவாள் இவாள தொடப்படாது.
இப்படி தொடக்கூடாது.
தொட்டால் தீட்டுடாம்பி.
அப்படியா?
ஆமா, தொட்டா தீட்டு.
தொட்டா ஆ பார்த்தா பாவம், நிழல் பட்டால் தோசை.
ஆமா, பார்த்தா பாவம், நிழல் பட்டால் தோஷம்.
ஓஹோ, அப்போ உங்களை பார்த்து இப்படி தொடக்கூடாது.
ஆமா, தொட. ஏய் பகவானே பகவானே, அபிஷ்டு அபிஷ்டு என்ன தொட்டுட்டா தொட்டுட்டா போயிட்டு தீட்டாயிடுத்து.
ஆ
அந்த அம்பாள் என்ன பழி வாங்கிடுவா.
சரி சரி ரைட்டு, நம்ம தொடக்கூடாதுங்கிற ரைட்டு.
என்ன? ஆமா சரி.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு போகிறோம். ரோட்டில் போகும்போது ஒரு லாரிக்காரன் ஒன்று அடிச்சிட்டு போயிடுறான்.
ஆ லாரிக்காரனா?
ஆ உசுறு போகிற நிலைமையில் கிடக்கிற, அப்புறம் உன்னை காப்பாற்றுறது தொடாமல் எப்படி தூக்கிட்டு போகிறது?
சரி. ஆஹா, போற உசுறு போனா அப்படி போகட்டும்டா அம்பி.
அப்படியா?
ஆமா.
ஆ ஒரு லாரி டிரைவரு,
ஏய், பார்த்தா நீயே ஐவேசில் ஆள் வச்சு தூக்கிடுவேட்டுக்குது.
உன் பேர் என்னப்பா?
சரி, போனால் போகட்டும்.
ஆ வணக்கம்.
இச்சபைக்கு தாழ்ந்த வணக்கம். இச்சபை நாடி வந்திருக்கின்றேனே, நான் யார் தெரிகிறதா?
ஆ யாரு?
இந்த கழுகுமலை தேசத்திலே.
உன் பேர் பிராமணர் ஐயர்னு தெரியுது, ஆனால் பேர் தெரியலையே.
ஆமா, என்னுடைய பெயர்தான் இந்த கழுகுமலை தேசத்திலே பரம்பரை பரம்பரையாக பரம்பரை பரம்பரையாக பஞ்சாங்கம் பார்த்து வரக்கூடிய சீனிவாசையர்.
ஆ ஆ ஆ ஓ சீனிவாச ஐயரா?
ஆமண்டாம்பி.
அரண்மனை ஜோசியர்.
ஆமா, எனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
அந்த கழுகுமலையை ஆண்டு வருகிறாரு மன்னருக்கு பஞ்சாங்கம் பார்க்கக்கூடிய வேலையோ என்னுடைய வேலை.
அரண்மனை ஜோதிடர்.
ஆமா ஆமாப்பா.
ஆஹா சரி.
சரி, என்ன சமாச்சாரம்?
ஆனா ஒரு ஐயரை ஒரு விஷயம், நம்ம பலீஸ்வரர் இருக்கிறார்ல இளவரசன், உங்களை பார்க்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறார்.
ஆமா ஆமா. வருகிறாரா? நாம் போக வேண்டுமா?
கூட்டிட்டு வர சொன்னாரு.
அப்படியா? வா போகலாம்.
வந்துட்டு இருக்கிறாரு.
கோபக்காரடாம்பி.
ஆமா,
ஐயோ, அவரை நினைச்சாலே கை கால்லாம் நடுங்குதுடா.
அவர் வந்துகிட்டு இருக்கிறாரு.
அப்படியா?
வா, எதிர் போய் எதிர்கால போய் வரவேற்கலாம்.
வா போகலாம்.
கிளம்பு.
சுவாமி இளவரசே வந்தனம் வந்தனம் இளவரசே, வந்தனம் செய்தேன் இளவரசே.
வணக்கம். வாழ்க வாழ்க.
ஐயா வணக்கம் வணக்கம்.
நானும் வணங்குகிறேன்.
வந்தனம் வந்தனம் இளவரசே, வந்தனம் செய்தேன் இளவரசே. வந்தனம் புரிகிறேன் ஐயா. வந்தனமே வந்தனமே திருவடி பாதம் வந்தனமே. வந்தனமே வந்தனமே திருவடி பாதம் வந்தனமே. ஐயா இளவரசே, பாதங்களுக்கு வணக்கம்.
சீனிவாசர் ஐயரே வணக்கம் வணக்கம்.
நான் தான். வணக்கம் வணக்கம் ஐயனே.
நலமாக இருக்கிறீர்களா?
நான் என் நலத்திற்கு என்ன குறை தாங்கள் இருக்கும் போது?
இதோ இந்த நாட்டிலே, இந்த கழுகு தேசத்திலே உங்களுக்கு ஏதேனும் குறை இருக்கிறதா?
சரி. ஓஹோ, எந்த குறையுமே கிடையாது.
என் தந்தையார் ஆட்சி புரிகிறார்.
ஆமா.
அந்த ஆட்சியிலே உங்களுக்கு, உங்களுடைய குலத்திற்கு ஏதேனும் குறை இருக்கிறதா?
குறையெல்லாம் ஒன்றுமே கிடையாது மன்னா.
குறை என்பது இல்லை, நிறைவாக இருக்கிறது.
உண்மைதான், மிகவும் நிறைவாக இருக்கிறது.
ஆகட்டும் ஆகட்டும். ஆனால்
இருந்தாலும் இந்த பெரியவர் இந்த ஏழையை தேடி வந்ததன் காரணம் என்னவோ?
அப்படியா?
அரசகுலத்து வேந்தன் என்னை தேடி வந்திருக்கும் காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
இன்றைய தினத்திலே உங்களிடத்திலே எதற்காக வந்தேன்?
எதற்காக
பஞ்சாங்கத்தை கணித்து பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன்.
பஞ்சாங்கம் கணிக்க வேண்டுமா?
ஆமா, இதோ நான் எவ்வளவுதான் சொல்லி பார்த்தாலும் என் தாயும் தந்தையும் என்னுடைய வார்த்தை கேட்பதாக இல்லை.
எனது பாக்கியம் அல்லவா? சரி. ஓஹோ.
அதனாலே இன்றைய தினத்திலே இந்த நாட்டை இத்தனை நாட்களாக நான் இளவரசனாக இருந்தான்.
சரி.
எனக்கோ கல்யாணமாகிவிட்டது, என் தந்தையாருக்கோ வயதாகிவிட்டது.
ஆமா. ஆஹா.
அதனாலே இந்த நாட்டை எனக்கு இதோ பட்டாபிஷேகம் செய்து மணிமகுடம் தரித்து என்னை மன்னனாக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள்.
ஆஹா. அடடா அடடடடடடடா. இன்பத்திலும் இன்பமான செய்தியாக அல்லவா இருக்கிறது.
அப்படிதான்,
இளவரசனாக இருக்கக்கூடிய தாங்கள் தற்பொழுது அரசனாக போகிறீர்களா?
உண்மைதான்.
ஆனந்தம் ஆனந்த சந்தோஷம் அடைந்தேன்.
அதனாலே இந்த நாட்டிற்கு இளவரசனாக இருந்த நான் மன்னனாக ஆகும் வேளையிலே எந்த நேரத்திலே எப்படி அந்த மணிமகுடத்தை என் தலையில் சூட்டுவது, மணி விழா எப்படி வைப்பது என்பதற்காக என்னுடைய தாயும் தந்தையும் உங்களிடத்திலே பஞ்சாங்கத்தை கணித்து பார்த்து வர சொல்லியிருக்கிறார்கள்.
அதற்கு சரி. சரி. அப்படியா? நன்றாக கணித்து சொல்கிறேன் இளவரசே.
ஆமா,
தாங்கள் அருகிலேயே இருக்கிறீர்களா? உடனடியாக பார்த்து சொல்கிறேன்.
அப்படியாகட்டும்.
ஆகட்டும். ததறி
ஒரு பாக்கட்டுங்க, நீங்க டீ குடிங்க.
அப்படியா விஜயா? அடே அபிஷ்டு,
அவர் மன்னனாகணுங்கிறாரு. ஏன் இதுக்கெல்லாம் பெரிய பஞ்சாங்கம் பார்க்கணுமா?
மன்னன் ஆக்கணுமா?
மன்னனாகணும்னா அது போய் மண்டி போட்டு படுத்துக்கிட்டு நாக்குன்னா தீர்ந்து போச்சு.
அடே அபிஷ்டு, மன்னன் ஆக்கிறதில்ல, மன்னன் ஆக வேண்டும்.
சொன்னாரே இப்போ மன்னனாகணும்னு. ஏ இருமாப்பிள்ள வர்றேன்.
மாப்பிளையா?
ஆ
சரி, பஞ்சாங்கத்தை பார்த்து விடலாமா?
பாருங்க எப்படி இருக்குது
அதரி நன்னா. ஏடா அபிஷ்டுவா
பஞ்சாங்கத்தை பாரு. ஏன்னா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிற
கீர்த்தனை விடுக்கிறேன்.
எங்க கீர்த்தனை?
தரி நன்னா. கடுமையான கோபம் வந்து அம்பி எனக்கு.
உனக்கு மொத்தம் உனக்கு பஞ்சாங்கம் பார்க்க தெரியல. இரு அவர்கிட்ட சொல்லி போடுறேன்,
நன்னா வாப்பேன். ஏ இருடாம்பி, பஞ்சாங்கத்தை பார்க்கணும், அவ்வளவுதானே.
பார்த்து சொல்லு.
சூரியன் சந்திரனை பார்க்கிறான், சந்திரன் சூரியன், குரு புதன் வீட்டுக்குள் பூந்துட்டான்.
எவனோ எவனையோ பார்த்துட்டு போறான், உனக்கு என்ன? நீ பஞ்சாங்கத்தை பாரு.
அதுல அம்பி
அவன் இவனை பார்க்குறான், இவன் அவனை பார்க்குறாங்கிற.
கிரகங்கள் ஒன்றிணைந்து போகிறதா?
ஆ
அதைத்தான் சொல்றேன்.
பாரியா.
அடே அம்பி,
ஓ
ஒன்றின் கால் ஏறும் போது குருவை காணலையா?
அவன் இதுக்கு போயிட்டான் கோட்டரை கடைக்கு.
அடே அபிஷ்டு, குரு கிரகத்தை காணமப்பா.
ஓய்
செத்த கிரகங்கள்ல எசக பிசகாதான் இருக்கிறது.
ஆ எப்படி
ஆமா சரி ஆகட்டும். உன்னிடம் எனக்கு வச்சு மன்னனிடம் நான் சொல்லிக்கிறேன், இளவரசர்கிட்ட.
அதானே யாருக்கிட்ட சொல்லு.
இளவரசு
சீனிவாசரே, என்ன ஆனது?
ஐயா, பஞ்சாங்கத்தை உள்ளதை உள்ளபடி கணித்து விட்டேன். இருந்தாலும் ஒரு விஷயம் அல்லவா,
எப்படி?
தாங்கள் சூரிய கிரகணத்திலே பிறந்த காரணத்தினால் இந்த கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு எதிராக இருக்கிறது.
என்ன,
உண்மைதான்,
கிரகங்கள் அத்தனையுமே எனக்கு எதிராக இருக்கிறதா?
எதிராக இருக்கிறது ஐயா.
எதிராக இருக்கிறது என்றால் எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லையே.
இதோ
புரியாத காரணத்தினால் நீங்கள் எனக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுங்க.
தெளிவாக நான் சொல்கிறேன் மன்னா.
ஆமா,
தாங்கள் அரசாட்சி செய்தால்,
நான் அரசாணை ஏறினால்
ஆமா, தங்கள் தந்தையார் உயிர் போய்விடும்.
ஐயோ, என் தந்தையார் நாடு வடித்து விடுவாரா?
உண்மைதான். இல்லையேல் தங்கள் தந்தையார் ஆட்சி செய்தால் தங்கள் உயிரானது போய்விடும் அண்ணா.
என் உயிருக்கு ஆபத்தா?
உண்மைதான். உங்களுடைய அப்பா இருக்கும் வரை உங்களுக்கு அந்த அரியணைக்கு தகுதி கிடையாது.
ஓ,
உண்மைதான். தந்தையார் ஆட்சி செய்தால் தங்கள் உயிர் போய்விடும், தாங்கள் ஆட்சி செய்தால் உங்கள் தந்தை உயிர் போய்விடும்.
போய்விடும்.
நான் மன்னன் ஆனால் என் தந்தையார் மாண்டு மடிந்து விடுவார்.
ஆமாம், உண்மைதான்.
என் தந்தையார் மன்னனாக இருந்தால் நான் மாண்டு மடிந்து விடுவேன்.
உண்மைதான் அரசே.
ஆஹா, என்ன ஒரு பஞ்சாங்கத்தில் இப்படித்தான் இருக்கிறதா?
உண்மைதான் மன்னா.
நேர காலங்கள் இப்படிதான் கணித்து சொன்னார்கள்.
கிரகங்கள் அப்படிதான் இருக்கின்றன.
அப்படியா?
உண்மைதான்.
சரி, இதை இப்படியே நீ மனதார் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆஹா, சரி, ஆகட்டும் ஆகட்டும் அரசே.
வெளியிலே சொல்லக்கூடாது. சொன்னால் உன் உயிரானது அந்தரத்திலே பறந்து விடும்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம் இளவரசே.
புரிகிறதா?
ஆகட்டும் ஆகட்டும்.
போ. தாயே, தந்தையே,
மகனே,
அம்மா,
ஏப்பா என்ன ஆச்சு திடீரென்று அம்மா தாயே அம்மா தாயே மகனே என்று அழைக்கிறாயே?
இதோ தாயே தந்தையே என்று உங்களை அழைத்தேன் அல்லவா?
ஆ ஆமா
பஞ்சாங்கத்தை கணித்து சொல்ல சொன்னீர்கள் அல்லவா?
ஆமா.
உண்மைதான்.
அதை கணித்து பார்த்தேன்.
சரி.
அப்படி பார்க்கும் வேளையிலே உள்ளதை நான் உள்ளபடியாக சொல்லட்டுமா, இல்லை வேறு ஏதாவது மாற்றி உங்களிடத்தில் சொல்ல வேண்டுமா?
என்னப்பா இது ஆச்சரியமாக இருக்கிறது. இதோ பஞ்சாங்க வேதியரை சந்தித்து பஞ்சாங்கத்தை கணித்து பார்த்து விட்டு வந்து உள்ளதை உள்ளபடி சொல்லட்டுமா இல்லை வேறு முறையாக மாற்றி சொல்லட்டுமா என்கிறாயே.
ஆமா.
அப்பா, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். பஞ்சாங்கத்தில் உள்ளதை உள்ளபடி மட்டும் சொல்ல வேண்டும்.
ஆமா, எதுவாக இருந்தாலும் சரி, என்றுதான் வாய்மையே வெல்லும், உண்மைதான் ஜெயிக்கும்.
ஆமா.
அப்படியா?
எதுவா இருந்தாலும் உண்மை சொல்லப்பா.
இதோ பஞ்சாங்கத்தை கணித்து பார்க்கும் பொழுது என் தந்தையார் இந்த நாட்டை ஆண்டு வந்தால் என் உயிரானது போகும் என்று இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ.
என் உயிரானது போகும்,
என்ன, இந்த நாட்டை இதற்கு மேல் நான் உன்னுடைய தந்தையார் ஆட்சி செய்தால்
என் உயிருக்கு ஆபத்து.
ஆபத்து.
அதே போல இதோ நான் இந்த நாட்டை ஆட்சி செய்தால் என் தந்தையார் உயிருக்கு ஆபத்து.
ஆ ஆ ஆ.
அப்படியா?
என்னப்பா இது?
நான் இருந்தால் என் தந்தை இருக்கக்கூடாது, என் தந்தை இருந்தால் நான் இருக்கக்கூடாது.
ஆ, என்னப்பா இது அநியாயமாக இருக்கிறது?
அப்படிதான் பஞ்சாங்கத்தை கணித்து பார்க்கும் பொழுது சொன்னார்கள், நான் திட்டவட்டமாக ஒரு முடிவெடுத்து விட்டேன் இன்றைய தினத்திலே.
ஆ, எப்படி?
இந்த உலகமானது அழிந்தாலும் அழியவில்லை என்றாலும் இந்த இடத்திலே, இந்த கழக தேசத்திலே என்னுடைய நம்முடைய அரசாட்சியானது நாளுக்கு நாளாக கொடிகட்டி பறக்க வேண்டும், குலம் தலைக்க வேண்டும் என்றால் என் தந்தையார் இல்லாமல் போனால் என்ன?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சரி. ஆ.
ஐயோ,
ஏனப்பா, இந்த நாட்டை உனக்கு பட்டம் சுட்டலாம் என்றுதான் நாங்க முடிவு செஞ்சிருக்கிறோம். நீ சொன்னாலும் சரி சொல்லாட்டும் சரி, இந்த நாட்டை நாங்க வந்து உனக்கு பட்டம் சுட்டுறதான்.
ஆமா.
ஆனால் உன்னுடைய தந்தையார் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லும் போது அவர் ஒன்னும் பண்ணாத, அவர் இருந்துட்டு போறாரப்பா.
என் தந்தையார் இருக்கும் வரைக்கும் என் உயிருக்கு ஆபத்து.
ஆ. ஓஹோ. ஆ.
அதனாலே என் தந்தை என்ற தினத்தில் நான் கொல்லலாம் என்று பாவி.
சண்டாள பாவி, என்ன அநியாயமாக இருக்கிறது, என்ன கொடுமை செய்ய பார்க்கிறாய்? சண்டாளனே, சதிகாரனே, சதிகாரி பெற்ற பலிகாரனே, எவ்வளவு ஒரு தைரியம் இருந்தால் தன்னை பெற்றுடைய தந்தையார் இருக்கிற வரைக்கும் என்னுடைய உயிருக்கு ஆபத்து, அதனால பெற்ற தந்தையாரை நான் கொல்ல போகிறேன் என்று சொல்கிறாயே, இது உனக்கே நியாயமா இருக்குதாப்பா?
தாயே, என்னை பெற்ற மாதா அல்லவா, உன்னை நான் இதுவேல் வரைக்கும் இதோ என்னுடைய கையிலே ஏந்தி உன்னை காத்து வருகிறேன்.
ஆ ஆ ஆமா ஆ
உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது தன்னையே கொல்ல வரதாம் காரா பசு.
ஆ ஆ
அந்த காரா பசுவை நான் கொண்டு விட்டால் எந்த ஒரு பாவமும் இல்லை.
ஆ
அதை கொல்லாமல் விட வேண்டாம்.
ஐயோ, அட பாவி,
கொல்லாமல் விட வேண்டாம் கொடிய பாதகனே.
வேண்டாப்பா.
கொல்லுவேன் கொல்லுவேன் பாரா உன்னை இப்போ.
நாங்கள் என்ன குற்றம் செய்தோம்?
ஐயா, என்ன அடிப்பதேனோ?
ஐயோ,
சண்டாளா சதிகாரா, உன்னை கொல்லாமல் விடுத்து விட மாட்டேன்.
வேண்டாம் மகிஷூரா,
என் மகனே, ஐயோ, எங்களை அவமானம் செய்ய வேண்டாம்.
வேண்டாப்பா, வேண்டாம், பணியாய செய்யாத சுவாமி.
ஐயோ, பொன்னான மேனி எல்லாம் ஐயோ எனக்கு புண்ணாக நோகுதப்பா. நான் பெற்ற மகனே,
என்னை கொல்ல வந்த கூத்தவனே நீ,
ஐயோ, எங்களை பழிமோசம் செய்ய வேண்டாம்.
வேண்டாப்பா மகனே.
அவனை கொல்லாமல் விட மாட்டேன்.
ஐயோ அடிக்க வேண்டாம்.
ஐயோ சுவாமி,
என்னவா கொல்ல நீ பிறந்திருக்கிறாய்?
ஐயோ என் மகனே, எனக்கு எண்ணமெல்லாம் நோகுதப்பா.
அடிக்க வேண்டாம் அப்பா உடைய தந்தையார.
அடிக்க மாட்டேன், உதைக்க மாட்டேன், கொல்லாவடிக்கு விட மாட்டேன்.
ஐயோ.